ஜெயம் இது காசுக்காக கூட்டுமா காசு கொடுத்து யாராவது நம்மளை கூப்பிட்டாங்களா யாருக்காக கூட அண்ணனுக்காக அதனால காசு கொடுத்து நம்மள கூட்டவே முடியாது ஆக்சுவலி வந்து ஒரு ஆறு நாளில் இது பிளான் பண்ணோம் இவ்வளோ பேர் வந்து நம்முடைய அண்ணன்கள் நம்ம கருத்தோடு ஒன்றிருக்கிற அண்ணன்கள் ஆம்சாங்களுடைய படுகொலைக்கு சரியான நீதி வேணுன்ற அக்கறையில் வந்த அண்ணன்கள் சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி நீங்கள் வரலனா இந்த நிகழ்வு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காது ஏன்னா வந்து எனக்கு நான் நிறைய கூட்டம் வரும் வரலன்றது பத்தி நான் யோசிச்சதே கிடையாது ஒரு பத்து பேரும் எப்படியும் நீளம் பண்பாட்டு மையம் எந்த நிகழ்வு ஃபாலோவர்ஸ் சில பேர் இருப்பாங்க அவங்க வந்து என்னன்னா நிறைய பேர் வந்து அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ள மட்டும் இல்லாம சமூக நோக்கோடு யாரெல்லாம் வந்து நம்மளோட சேர்ந்து இணைந்து வேலை செய்ய விருப்பம் இருக்கிறார்களோ அம்பேத்கரே அரசியலை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ சாதி கடந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து நம்முடைய நீளம் பண்பாட்டு நிகழ்வுல நிறைய பேர் பங்கெற்று இருக்காங்க அந்த நிறைய அதில் வந்து இருக்காங்க ஸோ ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்துறப்போ அண்ணன் அண்ணனுடைய கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழறப்போ சமூக வலைதளங்கள்ல இது குறித்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது பல விஷயங்கள் வந்து வாதிக்கப்பட்டது குறிப்பாக எல்லாரும் சொன்னது என்னன்னா கலவரம் வரும் பல முற்போக்குவாதிகள் ரொம்ப அக்கறையோட எழுதினாங்க என்ன அக்கறை எழுதினான்னா திமுக அரசை திமுக அரசின் குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு அதாவது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக் கூடாது இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கலவரம் வரும் கலவரம் வரும் கலவரம் வரும் இந்த நிகழ்வில் கலவரம் வரும் ஆனால் எச்சரிக்கையா இருந்தோம் இது ஏன் எழுதணும்னு எனக்கு தெரியல இந்த கலவரம் வரும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எழுதப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாவே வந்து ஏ ஈஸியாகவே வந்தது ஆக்சுவலி தான் நம்ம இந்த நிகழ்வை நடத்துறப்ப வந்து நிச்சயமா வந்து ஒரு பெரிய ஒரு அணித்திரல் நிகழணும் அப்படி வந்தாதான் இங்க இருக்கிற ஆட்சி இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் இங்க இருக்கிற நிர்வாகிகள் இங்க இருக்கிற காவல்துறை எல்லாருமே இந்த மக்களுக்கான தேவையை அண்ணல் அண்ணன் அம்சங்களுடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்ற தருவரை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும் தான் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை பயம் இல்லையனா அவங்களை நம்மளை விமர்சிக்கவே மாட்டாங்க பயம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து நம்மளை வந்து ஏதாவது டீ கோட் பண்ணிட்டே இருக்கிறாங்க முதல்ல தலித்துகளுடைய வாய்ஸை வந்து இவங்க யாருமே வந்து என்ன பண்ணணும் அதோட தனித்துவத்தை இவர்கள் வந்து உணர்ந்து கொள்வதே இல்லை தலித்தோட வெற்றியா இருக்கட்டும் தலித்தோட வாய்ஸா இருக்கட்டும் தலித் வந்து ஒரு இடத்துல வந்துட்டானே தலித் வந்து அவருடைய திறமையினால முன்னாடி வந்தான்னு சொல்ல மாட்டான் ஒன்று கோட்டாவில் வந்தான்னு சொல்றான் எத்தோடையே அவனுக்கு கோட்டா நாள்தான் உள்ள வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி இல்லைன்னு வச்சுக்க அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறான் அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் நிதி கொடுக்குறான் அவனுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான் வேற ஒரு சித்தாந்தமா வந்து அவன வந்து செயல்படுத்துது நடைமுறைப்படுத்துது எவ்வளவு ஐயோக்கித்தனமான பொய்யை என்னுடைய உண்மைக்கு முன்பாக உன்னால் உருவாக்க வேண்டியிருக்குதுன்னு நீ வந்து உறிஞ்சிக்கணும் நீ வந்து புரிஞ்சுக்கணும் உன்னால வந்து என்னுடைய உண்மைக்கு எதிரா ஒரு உண்மையை உன்னால கொண்டு வரவே முடியல நான் உண்மையை பேசுறேன் என்னுடைய மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுறேன் எங்கள வேண்டுதலை பத்தி பேசுறேன் எங்களுக்கான விடுதலை பத்தி நாங்க பேசுறோம் அதனால எங்களுடைய விடுதலை என்ன எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது இந்த சமூகத்தில் எங்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு ஆஹ் நீதி கட்சி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்ன எங்களுடைய பங்கு அதாவது பிரதிநிதித்துவத்தை நீங்க இன்னை வரைக்கும் தராமரிக்கிறத பத்தி நான் கேள்வி கேட்கிறேன் என்னுடைய

நீ எங்கிட்ட வரணும் நீ எங்கிட்ட வரணும் நீ எங்க கிட்ட வரணும் நீ எங்க கிட்ட வந்து நிக்கணும் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு வருவேன் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேட்டகரைஸ் பண்றேன் ஒரு கேள்வி கேட்டாலே வந்து உடனே வந்து இவர்கள் பின்னாடி இது இருக்கிறார்கள் உடனே வந்து கேட்டகரைஸ் பண்ணி யார் கூட்டினு வர எங்க வீட்டுல இருந்து ஒரு அண்ணனை கூட்டிட்டு வந்து நிக்கிறேன் நித்திரை நீ அவருடைய குரல்தான் சமூகத்துக்கு தேவையான குரல் என் குரல் வந்து பிரிச்சிடுமா நோயுடைய ஒரு சமூகத்தை நோய் இருக்குதுன்னு சொல்றதுல என்னுடைய வந்து சரியானது இந்த சமூகம் நோயுடைய சமூகமா இருக்கு அந்த சமூகத்தை நோயுடைய சமூகத்தை சரி செய்யணும்னா முதல்ல சரியான மருத்துவர்கள் தேவை அந்த நோயை கண்டறிய வேண்டிய தேவை நமக்கு இருக்கு நோய் இருக்குன்னு நம்ம சொன்ன உடனே வந்து இவன் தான் நோயை பரப்புறான் சமூகத்தில் பிரிவினையை உண்டாக்குறான் சமூகம் சரியாவதற்காக வேலை செஞ்சிருக்கின்ற பல நூற்றாண்டுகளாக இப்ப கிடையாது ஐயன் திருவள்ளுவன் காலத்துல இருந்து பிறப்பக்கமும் எல்லா இருக்கும் சும்மா கிடையாது ஆண்டாண்டு காலமாக ஃபைட் பண்ணிட்டே இருக்கிறோம் செத்தவனி அவர் ரவுடின்னு சொல்லி எழுதுற யார் எழுதுனது யாரு ஆம்சாங்க ரவுடின்னு சொல்லி வலைதளங்கள்ல எழுதுன அயோக்கியர்கள் யாரு முற்போக்குவாதிகள் அசல் முற்போக்குவாதிகள் என்ன பண்ணா பிஜேபி எழுதுனா அவரு வந்து தப்பான ஒரு அப்படின்னு சொல்லுவோம் உடனே இன்னொரு இறங்கிச்சு

இந்த படுகொலையை நீ வந்து ஈஸியா டீல் டீல் பண்ணிட்டு போலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க ஓகேவா அண்ணல் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சட்ட வழிமுறைப்படி நடக்கிறவர்கள் நாங்கள் பத்து லட்சம் தலித்துக்களை ஒன்று திரட்டி வன்முறைக்கு நோக்கி நகர்த்தல அண்ணல் அம்பேத்கர் பத்து லட்சம் தலித்துகளை திரட்டி வன்முறை நோக்கி நகர்த்தவில்லை பௌத்தம் என்கிற அற வழியை நோக்கி நகர்த்தியவர் தான் எங்கள் ஐயா பாபா சாஹப் அம்பேத்கர் அந்த அம்பேத்கர் வழியை ஐயாவுடைய வழியில அண்ணலுடைய வழியில நாங்கள் போராடிட்டு இருக்கோம் எங்களுக்கு வந்து சரியான வட்ட சட்ட வழிமுறைகள் கிட்ட இருக்கு நாங்கள் போராடுவோம் உங்களை எந்த காலத்துலேயும் வந்து ஃப்ரீயா விட்டுற மாட்டோம் அண்ணனுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற ஐயோக்கியர்கள் நீங்க கண்டுபிடிக்காத வரைக்கும் நான் உங்களோட சும்மா விட மாட்டோம் உண்மையிலே சொல்றேன் ஸோ அதனால வந்து நீங்க வந்து எங்களை திருட்டன் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் உடனே வந்து திருட்டன் பண்ணிகிட்டே இருக்குது நீங்க இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது அண்ணோட அண்ணன் டெத் வந்து படுத்துட்டு இருக்கிறாரு அண்ணன் வந்து மாச்சல் இருக்கிறாரு எவ்வளவு மோசமாக அணுகுனீங்க எங்களை ஆனாலும் கூட அண்ணன் அண்ணன்படி வந்தவர்கள் எந்த வன்முறைக்கும் மக்களை வந்து கூட்டு போகாம பயங்கரமா வந்து மக்களே வந்து ஒன்முறை நாடாம இன்னைக்கு இவ்வளோ மக்கள் கூடியிருக்கிறோம் ஆனால் யாருமே வன்முறை பக்கம் திரும்பாம இங்கே பாருங்க எவ்வளோ அமைதியா கோரிக்கைகள் மூலமா தேவைகள் மூலமா எவ்வளோ வந்து அற வழியில் நாங்கள் வந்து பேசிட்டு இருக்கிறோம் சும்மா எங்களை வந்து திருப்பி திருப்பி வந்து ரொம்ப மோசமாக வந்து நீங்கள் கேட்டரைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தயவு செஞ்சு அதை நிறுத்திக்கோங்க இது எச்சரிக்கை தான் ஸோ காவல்துறைய நாங்கள் நம்புறோம் காவல்துறையுடைய விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு நாங்கள் வெயிட் பண்றோம் காவல்துறை விசாரணை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் எங்களுடைய டிமாண்டுகள் மாறும் அந்த டிமாண்ட் டெபினா நாங்க என்ன முன்வைக்கிறோமோ அதை நீங்கள் செய்து தர வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் உருவாக்குவோம் பயங்கர பவர்ஃபுல்லான லீடர் அண்ணா மெட்ராஸை கட்டி ஆண்டாரு உண்மையிலேயே ரொம்ப உண்மையிலேயே பல மறைமுக சூழ்ச்சிகள் இருக்கு அண்ணல் அம்பேத் ஆம்ஸ்டாங் அண்ணனுடைய பவரை புரிஞ்சு அதாவது அந்த பவர் அந்த பவரை வந்து அவங்க வந்து காலி பண்ணுறது பெரிய சூழ்ச்சி தான் நிகழ்ந்திருக்கு இதில் ஆம்ஸ்டாங் அண்ணனை மீறி மெட்ராஸில் ஒரு விஷயம் நடந்துராது இப்போ வந்து சொன்னாங்கல்ல பயங்கரமான அண்ணெல்லாம் சும்மா அப்படி சும்மா வரலை அப்படி இருக்கிறாரு செம பவர்ஃபுல்லான பர்சனு யாரையும் ஒன்பது நோக்கி எல்லாம் நகரத்தில் நான் எல்லாம் வந்து அவர்கிட்ட போய் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப கோவத்தில் கூட போவேன் போகிறப்ப நான் சார் உங்கள் வேலை என்ன போய் டைரக்ட் பண்ணுங்க வேற எதுவும் பண்ணாதீங்க இதுதான் சொல்லி சொல்லி அனுப்பிச்சுட்டே இருப்பாரு வன்முறை நோக்கி நகரத்துல சோ அந்த பவர்ஃபுல்லான லீடர் பல பேர் உருவாக்கிட்டு போயிருக்காரு இங்க அவர் இல்லைன்னு உடனே நீங்க எல்லாம் வந்து பயங்கரமா சந்தோஷமா ஜாலியெல்லாம் இருந்துடாதீங்க இந்த சென்னையை இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல தலித்துகள் வசிக்கிற பகுதி இது நாங்கள் அரசியலற்று இருக்கலாம் நாங்கள் அரசியலற்று இருக்கலாம் அரசியல் உடையவர்களாக மாறும்பொழுது விழிப்புணர்வு அடையும் போது நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டே ஆக வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும் இது ஒரு எச்சரிக்கை நீங்க வந்து அண்ணன் இல்லைன்னு சொன்னோன்னே நீங்க ஈஸியாக டீல் பண்ற மாதிரி வந்து யோசிச்சிடாதீங்க

உயர்த்தியவர் முதல் முதல்ல கட்டி எல்லாரையும் மாத்தியவர் அப்போ நமக்கு ஒரு ஒரு சந்தேகம் வருது இது இதுல வேற ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கா பல சூழ்ச்சிகள் இருக்கிறதா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் ஆனா மறைமுகமா இந்த அரசியலை இவர் தேர்ந்தெடுத்து செய்யறதன் மூலமா ஏன்னா அவரு சமீப காலங்கள்ல தன்னுடைய குழந்தையை பிறந்ததுக்கு அப்புறம் தீவிர பௌத்தராக அப்புறம் வந்து நிறைய பேர் கூட சுற்றுறதே அவ அவர் அவாய்ட் பண்ணியிருக்காரு முழுக்க முழுக்க வந்து தன்னை பௌத்தராக வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நிறைய ஆட்களை கூட வைத்துக்கொள்வது கூட வந்து நிறைய யோசிச்சிருக்கார் ஸோ அந்த பௌத்த அறநறி அவரை வந்து தனியாக மாத்திருக்கு அந்த பௌத்த அறநறி அவருக்கு பெரிய பவரை கொடுத்துருக்கு அவர் அதை நம்பியிருக்காரு ஆனால் அந்த நம்பிக்கை அவருடைய படுகொலை வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திருக்கு ஆனால் அந்த சூழ்ச்சியை நம்ம சரியாக புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது இந்த கோணத்திலையும் வழக்கை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை நீங்கள் இந்த கோணத்திலும் அம்சனுடைய படுகொலையை நீங்கள் விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கு ஸோ இந்த கூட்டம் இதோட வந்து அப்படியே கலைஞ்சு போயிடும் மட்டும் நீங்க வந்து நினைச்சிடாதீங்க நாங்கள் திரும்பவும் சொல்றோம் நீங்க எங்களை என்னன்னால பயமுறுத்தலாம் ஸோ உங்கள் கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து வகை ஜெயிச்ச அடிமைகள் கிடையாது நாங்கள் ஒரு மேயர் ஒரு உரமா இருக்கிறாங்க இங்க நீ டிஎம் கேல இருக்குதுனால மேயர் கிடையாதுமா ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தைனால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள் கயல் விழி செல்வராஜ் கயல் விழி செல்வராஜ் நீங்க வந்து ஏன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரா மாறினீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க ஓகேவா ரிசர்வேஷன்

எதுக்கு நீங்க ரிசர்வேஷன்ல நின்னு ஜெயிக்கணும் புரியல எனக்கு புரட்சி அம்பேத்கர் சொல்ற இந்த தனி தகுதி மூலமாக இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் ஒரு அடிமைகளை தான் உருவாக்கப் போகிறது அப்படின்னு சொன்னாரு சோ எத்தனை காலம் இன்னும் அடிமைகளா இருக்க போறீங்க தலித்து எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்ப நீங்க மக்களுக்காக வந்து பேச போறீங்க எந்த பிரச்சனையில நீங்க மக்களுக்கு எதிராக ஆதரவா வந்து நின்னுங்க நீங்க ஏங்க பிரச்சனைக்கு நீங்க வந்தீங்களா இல்ல எத்தனை ஆணவ படுகொலைக்கு நடக்குது எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது தலித் மக்கள் எவ்வளவு இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் இல்லாமல் கடந்த எத்தனை ஆண்டுகளாக ஏடிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை டிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை ஸோ நம்முடைய பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கிறோம் ஆனால் அந்த பிரச்சனைகளை இந்த மக்களுடைய பலனின்படி ரிசர்வேஷன் பலனின்படி வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஒரு அது ஒரு ஆகுது நீங்கள் எந்த விதியின் அடிப்படையில் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் எந்த வாய்ப்பின் அடிப்படையில் நீங்கள் எம்எல்ஏ ஆகினீங்க எம்பி ஆயிருக்கீங்கன்னு சொல்லி யோசிச்சிருந்தீங்களா இந்த மக்களுக்காக நீங்க பேசிருப்பீங்களா பேசிருக்க மாட்டீங்களா ஏன் பேசலை நீங்க எப்ப பேச போறீங்க எப்ப பேச போறீங்க அப்போ பேசலை நான் தயவு செஞ்சு நீங்க இந்த எம்எல்ஏ எம்பி பதவிகளை ரிசன்மெண்ட் போயிடுங்கன்றேன் நான் சொல்றேன் இது ரொம்ப நியாயமான கோரிக்கை ரொம்ப ஆதகமான கோரிக்கை நான் ஏன் வந்து இங்க பேசிட்டு இருக்கணும் ஸோ இதுதான் அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு

நாங்கள் டாக்டர் பாபா அம்பேத்கர் பிள்ளைகள் நாங்கள் பயமில்லாமல் பேசுவோம் பயமில்லாமல் வாதாடுவோம் பயமில்லாமல் சேருவோம் பயமில்லாமல் இருப்போம் எங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறை நோக்கி நாங்கள் நகர மாட்டோம் ஆனால் சட்டத்தின் வழிபடி ஓட்டின் வழிபடி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றது தான் எங்களுடைய எச்சரிக்கை சோ அதுதான் வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதாவது ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ணோம் அப்படி ஒன்று பண்ணனு சொல்லிட்டு நம்ம அண்ணன்களே நமக்கு எதிராக நிறுத்துறது கவலையா இருக்கு அப்படியெல்லாம் கிடையாது அண்ணன் திருமாவளுக்கு நான் சொல்லிக்கிறேன் தயாரி உங்களுக்கு எதிராக நாங்க ஒரு காலத்து இருக்க மாட்டோம்னா உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும் எங்களுடைய குரல் நீங்க எங்களுடைய குரல் நீங்க உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம் உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம் ஒவ்வொரு அண்ணனுக்கு சொல்ற பகுஜன் சமாஜ் கத்தி அதுதான் பகுஜன் சமாஜ் கட்சி சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் நான் ஒரு நீளம் பண்பாட்டு மையம்னு சொன்ன ஆரம்பிக்கிறேன் வச்சுக்க அண்ணன் என்னைக்காவது கூப்பிட்டு என்ன கேட்டிருக்கேன் நீ ஏன்ப்பா புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு கேட்கவே இல்லை நிறைய பேர் போயிட்டு அண்ணங்கிட்ட போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அவர் தான் சொன்னா எதுவுமே சொல்ல தம்பி இருக்கட்டும் தம்பி பண்ணிட்டோம் அப்படிதான் எல்லா இயக்கங்களும் நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது நிறைய இடங்களில் வேலை செய்ய வேண்டியது இருக்குது அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது சும்மா ஒரு ஒரு குரலாக வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால் முடியாது பல பல வாய்ஸஸ் நம்ம பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் இந்த வாய்ஸ் எல்லாமே எங்கே போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்குது அதிகாரத்துக்கு எதிராக நம்ம எல்லாரும் சேர வேண்டிய தேவை இருக்கு ஒரு ஒரு காலத்திலும் வந்து வந்து அண்ணன் மாதிரி அப்படி விட்டுற மாட்டோம் உண்மையிலேயே சொல்றேன் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம் நமக்குள்ள கட்சிகள் வேறுபட்டு இருக்கலாம் நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம் ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையா இருக்கிறப்ப பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாரும் ஒன்னு சேர வேண்டிய தேவை இருக்கு அரசியல் நம்மளை வந்து பிரித்தாலும் சுட்சியில் நிகழ்ந்துட்டு ஆல்ரெடி வந்து இங்கே பட்டியலுடைய சமூகத்தில் இருக்கிற மூணு டாமினேட் காஸ்ட்டை வந்து தனித்தனியா பிரிச்சுட்டாங்க முன்னாடி வந்து எண்பதுகளில் தொண்ணூறுகளில் வந்து ஒன்றா ஆரம்பித்த கட்சிகள்ல எல்லாருமே இருந்தாங்க இன்னைக்கு ஏன் இல்ல ஏன் வந்து இந்த அமைப்புகள்ல வந்து ஒற்றுமை இல்ல யார் பிரிச்சது யாரு எல்லாமே வந்து துண்டு துண்டா மாற்றிட்டாங்க பிரிச்சுட்டாங்க நீ அவனுக்கு எதிரான இல்லை நீ அவனுக்கு எதிரான இல்லை உன்னுடைய உரிமைகளை அவன் பறிச்சுக்கிறான் உன்னுடைய உரிமைகளை அவன் பிரிச்சுக்கிறான் இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் இருக்கிற மக்களை துண்டு துண்டா பிரிச்சு தனித்தனியா பிரிச்சு தனித்தனி கொள்கைகளை அவங்க கிட்ட கொடுத்து நம்முடைய ஒற்றுமையை சதிச்சிட்டான் நம்ம ஒற்றுமையா இருந்தா முப்பது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்க மக்கள் நம்முடைய பிரதிநிதித்துவத்துடைய வலிமையை நம்மளப்பு நம்ம வந்து எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான நம்ம இருக்கிறோம் டிமாண்டட் கம்யூனிட்டியா இருக்கிறோம் உடைச்சு செதறி நீ தனியாரு நீ தனியாரு நீ தனியாரு சொல்லி நம்முடைய ஒற்றுமைக்கு பெரிய ஒரு விலையை பேசி இன்னைக்கு வந்து தனி தனி குழுக்களா தனி தனி அமைப்புகளா இருக்கிறப்போ அட்லீஸ்ட் பிரச்சனைகள் அடிப்படையில் நம்ம எல்லாரும் ஒன்னு சேர வேண்டிய தேவை இருக்கு அந்த தேவையை இருப்பவர்கள் உடைப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு சும்மா எப்ப பார்த்தாலும் எதிரானவர்கள் நாங்கள் அடிப்படையான பாபா சாஹி அம்பேத்கர் எதிராக நாக்பூரிலேயே மிகப்பெரிய கலங்கண்டவர் பாபா சாஹப் அம்பேத்கர் நல்லா புரிஞ்சுக்கோங்க பிஜேபி ஒரு காலம் எங்கள் பகுதியில் வராது வரவும் விடமாட்டோம் நாங்க திருப்பி அதுதான் சொல்றோம் நேர் எதிரானவர்கள் பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள் சும்மா எங்களை வந்து இதுக்கு பின்னாடி அவர் இருக்கிறான் இவர் இருக்கிறான் இங்க வந்து ஒற்றுமை குழந்தை பாக்குறான் அப்படி கிடையாது எங்களுடைய டிமாண்ட் இது எங்களுடைய பிரதிநித்துவம் இல்ல இங்க ஒரு குலையை ஒரு அண்ணன் கொலை செஞ்சு பா இருக்கிற மாட்சியர்ல அவர் அவர் படுக்க வைக்கிறார் அவர் நல்லடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடத்த உங்களால உருவாக்கி தர முடிஞ்சுதா என்ன நீங்க நீதி மாடல் எனக்கு தெரியல உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா ஆச்சாராங்க அண்ணன் என்ன வேலை செஞ்சாரு யார் அவருன்னு சொல்லிட்டு இவ்வளவு மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க இவ்வளவு மக்கள் அமைதியாக போராடுற ஒரு போலீஸ்கார் சொல்றாரு எங்களுக்கு தெரியாது மக்கள் ஆம்சாங்கன்னு தெரியாம ஏன் இருக்கிற எனக்கு தெரியல எனக்கு அப்ப எங்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை எங்களை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள மாட்டீர்கள் நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது அப்புறம் நாங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சா உங்களுக்கு நாங்க இதுதான் இதுதான் தருவோம் அதுதான் தருவோம்னு சொல்லிட்டு பல ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்குது ஆணவ கொலைக்கு தனி சட்டியுமே தேவையில்லைன்னு சொல்றீங்க எந்த இடத்துல இது வந்து உருவாக்குதுன்னு எனக்கு தெரியல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு உடனே பேசணுன்னே நீங்க டிஎம்கேக்கு எதிராக மட்டும் தான் பேசுற நாங்கள் இங்க இருக்கிற அரசியல் கட்சி எல்லாத்துக்கும் எதிராக பேசுறோம் எங்க எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் அதுதான் உண்மை காங்கிரஸ்ல இருந்து அந்த மாற்றுக்கு வந்து புதிய நீதி நீதி கட்சிக்கு வந்தோம் நீதி கட்சியில இருந்து அப்படியே வந்து என்ன பண்றோம் திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வரும் அங்கிருந்து ஏடம் கேக்கு போறோம் ஏடம் கேளுந்து திரும்ப டிஎம் கேக்கு வரும் மாறி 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 எங்களுடைய ஓட்டு யாருக்கு கிட்ட இருக்கு எங்களுடைய ஓட்டு வணிக யார்கிட்ட இருக்கு யாருக்கு நாங்க போட்டு இருக்கிறோம் ஏடம் கே டிஎம் கே ரெண்டு கட்சியும் மாறி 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 போட்டுட்டு இருக்கிறோம் நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்ப ஒரு தலைவர் இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளிய பொதுக்கிறதுதான் உங்களுடைய திட்டமா இப்ப நாங்க டிமாண்ட் ஒன்னு வைக்கிறோம் அந்த தலைவருக்கு மணி மண்டபம் சென்னையில கட்டணும் உங்களால முடியுமா நீங்க சொல்லுங்க நீங்க ஓகே தலித் மக்களுடைய இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க ஆம்சங்கண்ணுக்கு இங்கேயே சென்னையிலேயே ஒரு மணி மண்டபம் நாங்க கட்டணும்னு விரும்புறோம் கட்டுறமா வேணுமா வேணாமா வேணுமா வேணாமா சரி திமுக அரசிடம் முறையாக கோரிக்கை வைக்கிறோம் சமூக நீதி மேற்பட்டுள்ள திமுக அரசு அண்ணன் மரபை ஒட்டி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நாங்கள் மறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் நீங்கள் முடிந்தால் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா மாத்திரதா இருந்தா அண்ணனுக்கு மணிமண்டபம் சென்னையில் நீங்கள் கட்ட தயாராக இருக்க வேண்டும் வேண்டுகோள் ஸோ எங்களுக்கு டிமாண்ட் வைக்க நிறைய இருக்கு ஏன்னா எங்களுடைய பிரதிநிதித்துவம் இதுவரைக்கும் சனியா சரியாக கொடுக்கப்படவில்லை நாட் ஒன்லி டிஎம்கே ஏடிஎம்கே அந்த எந்த கட்சியாக இருந்தாலும் இன்னும் ஈவன் கம்யூனிஸ்ட் கூட நான் வந்து சொல்றேன் எல்லாருக்கு நான் சொல்றேன் எங்களுடைய பிரதிநித்துவம் உங்களுடைய கட்சியில் சரியாக இல்லை எங்களுடைய மக்களுடைய துகைக்கு ஏற்ப நீங்கள் பிரதிநிதித்துவம் அளிக்கவில்லை எங்களுடைய அடிப்படை உரிமையான ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய எம்எல்ஏ சீட்டுகள் எம்பிக்களும் ஒரு நாளும் தலித் மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசவே இல்லை பேசவே இல்லை ஆனால் அவர்களை முதல்ல வந்து டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்களை எல்லாருமே வந்து நீங்க வந்து எம்எல்ஏ எம்பியிலேருந்து இருந்து நீக்குங்க அப்படின்றத வந்து நாங்கள் இங்க கோரிக்கையாக வைக்கிறோம் இன்னொன்று முக்கியமா

நிறைய கோபம் இருக்கு ஓகேவா அந்த கோபம் என்பது உங்களுடைய ஆதங்கம் இத்தனை நாட்களாக நாங்கள் வேண்டி விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த மாற்றம் நிகழவே இல்லை இந்த மாற்றம் எப்போது பல தலைமுறைகளாக காத்து கொண்டிருக்கிறோம் ஆனால் தலைமுறை தலைமுறை கடந்த பின்பும் வந்து நீங்க தொடர்ந்து வந்து எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை வன்கொடுமைகளை பற்றி நீங்க வந்து துளியும் ஆராயாமல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம நீங்க வந்து மற்ற சாதி பிரச்சனைகளும் தலி சாதி பிரச்சனைகளும் ஒரே மாதிரி அணுகிறது தான் இதோட பிரச்சனை அது முதல்ல வந்து தயவு செஞ்சு இதை மற்ற சாதி பிரச்சனை வேற தலித் பிரச்சனைகள் வேற அதுவும் எதுவும் கிடையாது இப்போ வந்து உயர் சாதி வர்க்கம் அப்படின்னு சொல்கிற ஓபிசி இல்லை எம்பிசி இல்லை அந்த பிசி சாதியில் இருக்கிற சாதி ஒடுக்குமுறையும் எஸ்சி ஒடுக்குமுறையும் வேற நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு எல்லாமே ஒரே சாதி அப்படின்னு எல்லாரும் எல்லா சாதியும் வந்து ஒரே மாதிரியான தான் ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க பிரச்சனையே நீங்கள் உங்கள் அறியாமையை சரி செய்வதற்கான வேலையை நீளம் பண்பாட்டுமையும் இருக்கிற தோழர்களும் நாங்கள் செய்வோம் செய்வோம் அப்படின்னு நான் வந்து இந்த நேரத்தில் வந்து உறுதி கூறுகிறோம் அண்ட் வந்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எழுச்சியா நான் இது வந்து பாக்குறேன் ஆம்சாங்கண்ணனுக்கு பிறகு இங்கே சென்னையை சென்னையை நோக்கி இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து ஒரு சின்ன மனத்தடங்கள் இருந்தது இதற்கு பின்னாடி இதுக்கப்புறம் வந்து யார் இதை வந்து இதை ஹேண்டில் பண்ண போகிறாங்க மக்கள் கூடுவாங்களா கூட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ ஆம்சம் அண்ணனுக்காக அவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டி இவ்வளவு மக்கள் நம்ம வந்து கூடியிருக்கிறோம்ல இதுவே மிகப்பெரிய அறைக்குகளாக நான் வந்து பார்க்குறேன் மிகப்பெரிய வெற்றியாக இதை பார்க்குறேன் தன்னார்வத்தோடு தன்னார்வத்தோடு கலந்து கொண்ட ஒவ்வொரு ஒவ்வொரு சகோதர நெஞ்சங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியையும் ஜெய்வியும் கலந்த வணக்கத்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது இது ஒரு எழுச்சி இந்த எழுச்சியை சரியாக புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் உடனே இது வந்து ஒரு கேட்டகரிஸ் வச்சு ஒரு ஜாதி ஒரு மனநிலையில நீங்கள் பார்ப்பீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய மிக மோசமான பிற்போக்கு தன்முடையவர்கள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் ஸோ எங்களுடைய டிமாண்ட் வந்து நீளம் பண்பாட்டு மையம் இதில் வந்து நாங்கள் வச்சுருக்கிறோம் இந்த டிமாண்டை வந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் நீங்கள் எல்லாருமே இதை வந்து வாங்கிக்கலாம் இதை வந்து வலைதளங்களில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல்ல மிகப்பெரிய நன்றியை தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கு செயல்படுத்து நிறைய காலைகள் இருக்கு நிச்சயமா நீளம் பண்பாட்டு மையம் மக்களுக்கான தலித் மக்களுக்கான பிரச்சனையை வெரி ஸ்ட்ராங்கா எந்த காம்பிரமைஸும் இல்லாம செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன் இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி எந்த விதமான வேலையும் இல்லை இது முழுக்க முழுக்க அம்பேத்கர் பாதையில் பாபா சாஹப் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவனாக மா எல்லாருமே நாங்கள் இங்கே இருக்கிறோம் இந்த சமூகத்துக்காக பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடுவதற்கும் களம் காடுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் நாம் தயாராக இருக்கிறோம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்குது ஏன்னா நம்முடைய பவரை காட்ட வேண்டியது இருக்குது டிமாண்ட் டிமாண்டை உருவாக்குகிற ஒரு கம்யூனிட்டியாக நம்ம மாற வேண்டிய தேவை இருக்குது நம்ம மாறுவோம் மாறுவது தான் அண்ணன் அண்ணன் ஆம்சாங் அவர்களுக்கு நம்ம வந்து செய்கிற மிகப்பெரிய காணிக்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நிச்சயமா காவல்துறையும் திமுக அரசும் இங்க இருக்கிற நிர்வாகமும் இந்த வாய்ஸ் வந்து கரெக்டா வந்து கரெக்டா எடுத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் வந்து ஒரு விமர்சனமா சரியா நான் நினைக்கிறேன் இதை எதிர்மறையில் வைக்க வேண்டிய விருப்பம் எங்களுக்கு கிடையாது எங்களுக்கு வந்து எங்களுடைய சரியான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றது எங்களுடைய டிமாண்டு அந்த டிமாண்டை நாங்கள் உங்களிடம் வைத்திருக்கிறோம் நீங்கள் சரியாக இதை கண்டுகொள்வீர்கள் என்று நம்புகிறோம் அந்த வகையிலேயே நாங்கள் இங்கிருந்து விடைபெறுகிறோம்